ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லாரும் நினச்சிட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. நடந்து முடிஞ்ச ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா தேர்தலில் ஜார்க்கண்டில் நம்ம பா காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்குது. ஸோ அவங்க இந்தியா கூட்டணி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சீட்டும் கா பிஜேபி ஒரு முப்பது சீட்டும் சுயேட்சை ஒன்றும் ஜெயிச்சிருக்காங்க. இதே மாதிரி இந்த சைடில் நம்ம மகாராஷ்டிராவில் பாஜக அதிரி அதிரி புதிரி வெற்றி பெற்றிருக்காங்க. போன தேர்தலில் இந்தியா கூட்டணி முப்பது லோக்சபா ஜெயித்தாங்க, ப பதினெட்டு அவங்க ஜெயித்தாங்க. ஸோ இந்த வாட்டி அது அப்படியே தலைகீழாக மாறி இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, எலெக்ஷனை மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஆயிரம் ரூபாய் வந்து உதவித்தொகை எல்லா பெண்களுக்கும் போகிற மாதிரி அவங்க பண்ணாங்க. அது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் இந்த சைடு காங்கிரஸோட தோல்விக்கு என்ன காரணம்னு பார்த்தோன்னா மகாராஷ்டிராவில் யா உத்தவ் தாக்கரே அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக வந்து அவங்க டிக்ளேர் பண்ணலை, அது ஒரு பக்கம். ஸோ இதனால் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பமான நிலை தான் கடைசி வரை இருந்துச்சு. ஸோ இரநூத்தி எண்பத்தெட்டு தொகுதி கொண்ட மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி இரநூத்தி முப்பது தொகுதியில் ஜெயிச்சிருக்கு. இல்லை பிஜேபி பார்த்தீங்கன்னா இதில் பிஜேபி மட்டும் ஜெயிச்சிங்கன்னா இது நூற்றி முப்பத்தி மூணு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்காங்க. ஸோ சிவசேனா உண்மையான சிவசேனான்ற ஜிண்டோதர்ஷி தலைமையிலான சிவசேனா உண்மையான சிவசேனா நிரூபிச்சிருக்காங்க. அஜித் பவாரோடைய என்சிபி தான் உண்மையான என்சிபி விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே சரத்பவார் என்சிக்கு பத்து சீட்டு ஜெயிச்சிருக்கு. சிவசேனா அதாவது உத்தவ் தாக்கரே சிவசேனா இருபது சீட்டுக்கிட்ட ஜெயிச்சிருக்காங்க. ஸோ மொத்த கூட்டணி ஜி நம்ம இப்போ இந்தியா கூட்டணி ஐம்பது சீட்டுகளை ஜெயிச்சிருக்குது. ஸோ இதனால் வந்து யூகங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைஞ்சிருக்கு இந்தியா கூட்டணியோட இது. ஸோ இதனால் வரக்கூடிய விளைவு என்னன்னா மகாராஷ்டிராவில் அறுபது இந்த தேர்தல் வரலாற்றில் பார்த்தோன்னா ஒரு எதிர்கட்சி இல்லாத அளவுக்கு பாஜக அதி அதிரி பெருமையோட அதிரி புதிரியோட ஆட்சியை பிடிச்சிருக்குது. இந்த வெற்றியை அவங்க பாஜக கொண்டாடுறாங்க. அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்ற முதலமைச்சர் மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்ற இந்த ஒரு சந்தேகம் எழுந்துட்டு இருக்கு. அதுக்கான விடையும் இன்னும் கொஞ்ச நாள் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். தேவநாத் பட்னாவிஸ் தான் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஜார்க்கண்டில் அவங்க ரெண்டாயிரம் ரூபாயும் முன்னாடியே அவங்க கொடுத்துட்டு இருக்கனால அங்கே வெற்றி வந்து உறுதியாக இருக்குது. இது தமிழ்நாடு பற்றி அவங்க ஃபாலோ பண்ணுறதான்னு சொல்லி எல்லா வலைதளங்களும் சொல்கிறாங்க. ஆமாங்க, தமிழ்நாட்டிலும் இது தொடருமான்றதை வந்து நம்ம எப்படிப்பட்ட கூட்டணி உருவாகுன்றதை நம்ம பொறுமையாக இருந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெற முத்து பிரசாரம் முத்து பிரகாஷ். பாய் பாய்.